ஹalleluya. ஃபாதர் பிட்மர்ஸ் அவங்க கர்த்தரின் பெட்டி நம் தோள் மேலே கல்வாரி நாயகர் நமக்குள்ளே பாடும் பொழுது கர்த்தருடைய பெட்டியில் ஒரு மகிமை இறங்குச்சு. கல்வாரி நாயகர் யார்? இயேசு கிறிஸ்துவானவர். இயேசு நமக்குள்ளே இருக்கிறனால கர்த்தருடைய பெட்டி போல க நாட்கள் கர்த்தருடைய பெட்டி தான் மகிமை. அந்த மகிமையாக இருக்கிற கல்வாரி பெட்டி மேலே இருக்கிற மகிமை நமக்குள்ளே அப்படியே வந்துடும். ஏன்னா இயேசு உள்ளே இருக்கிறார், பரிசுத்தாவின் உள்ளே இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் பாருங்கள், அந்த கல்வ கலந்த உடன்படிக்கை பெட்டியை போகிற ஆசாரியர்களும் லேவியர்களும் மற்ற இஸ்ரேல் ஜனங்களும் அந்த எரிகோ கோட்டை கிட்டத்தட்ட எத்தனையோ மடங்கு உயரமானது. ஆறு ரதங்கள் உள்ள படைகள் ஓடுமா. அப்படிப்பட்டதான ஆறு ரதங்கள் ஓடக்கூடிய பெரிதான அந்த எரிகோ கோட்டை இவங்க பாடி துதிக்கும் பொழுது ஏழு தூரம் அந்த உடன்படிக்கை பெட்டியை வச்சு சுற்றி சுற்றி வரும்பொழுது இடிஞ்சு விழுந்துச்சு. அப்போ பாருங்கள், ஒரு பெரிய கோட்டை அந்த தக தேசத்துக்குள்ள போக விடாதபடி பெரிய கோட்டையாக இருக்கிற தடை ஆண்டவர் முறிச்சுப்பட்டார். அதே போல் உடன்படிக்கை பெட்டி உங்களுக்குள்ளே இருக்கவே நாள் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி இருக்கிறதான தடைகள் கோட்டைகளெல்லாம் இடிஞ்சு விழுந்துடும். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி போல் இருக்கிற தேவ மகிமை உங்களுக்குள்ளே இருக்கணும். அப்போ நீங்கள் முன்னேறி செல்வீங்க. கர்த்தர் தடைகளை எடுத்து போடுவார், தடைகளை நீக்கி போடுவார், உங்களுக்கு முன்னே போவார், உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். ஆமென். God bless you.